Good morning sir.
ம்.
எங்களுக்கு ஒரு டவுட்டு சார்.
என்ன டவுட்டுமா?
என்னன்னா, இந்த பின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன் இந்த தண்ணியில் போட்டால் மூழ்காது மிதக்கும்னு சொல்கிறேன்.
ம். ம்.
இவ சொல்கிறா அது மிதக்காது மூழ்கும் அப்படின்றா சார்.
ம். அப்படியா?
ஆமாம்.
ஏன் மிதக்காதுங்கிற?
வாட்டரோட டென்சிட்டியை விட இந்த பின்னோட டென்சிட்டி அதிகம் சார்.
ம்.
அதனால மூழ்கிடும்.
டென்சிட்டி அதிகம், கிராவிடேஷன் ஃபோர்ஸு, அதனால் மூழ்கி போகுதுங்கிற.
கிராவிட்டி.
போடு. அவன் மூழ்கி காட்டி விட்டான். நீ மிதக்குங்கிறத நிரூபி. எப்படி மிதக்கும் காட்டு.
நான் காட்டுறேன் சார்.
வா, எப்படி மிதக்குங்கிற காட்டு. வச்சுக்கிட்டு நிற்கிற, சிரிக்கிற, என்னதான் செய்ய போகிற? அக்கா வேணுமா அதுக்கு? ம், சரி, என்ன செய்ய போகிற? ம். Place it gently. வச்சுட்ட. ம். ஃபில்டர் பேப்பர் மேலே பின்ன வச்சேன்.
இந்த மிதக்குது பாருங்க சார்.
ஃபில்டர் பேப்பரோட ரோல் இதில் ஒன்றும் கிடையாது. அதை ஜென்டலாக வைக்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கு.
ஆமாம் சார், ஜென்டலாக வைக்கிறது.
ஆ சரி, இப்போ எப்படி மிதக்குது, என்ன காரணம்?
ஆமாம் சார். சார், இந்த தண்ணியோட மேற்பரப்பு விசைன்ற ஒன்று இது இருக்குல்ல சார், இந்த சர்ஃபேஸ் எல்லாமே வந்து சர்ஃபேஸ்.
சர்ஃபேஸ் டென்ஷன், பரப்பு விசை.
ஆமாம் சார், இதனால தான் சார் நடக்குது. இந்த மேலே உள்ள சர்ஃபேஸ் வந்துட்டு இழுத்து கட்டப்பட்ட சவ்வு மாதிரி ரியாக்ட் பண்ணும் சார். அப்படி ரியாக்ட் பண்ணும் பொழுது இப்போது இந்த பின்னை போட்டோனையும் அந்த டிஸ்பிளேஸ் ஆனிச்சுல சார், இந்த லிக்விட் டிஸ்பிளேஸ் லிக்யூடு, அந்த லிக்யூடும் அந்த லிக்யூடை விட மேற்பரப்பு சர்ஃபேஸ் டென்ஷனும் மேற்பரப்பு இன்விஷன் சொல்லுவாங்க சார்.
ம். வாட்டர் டிஸ்பிளேஸ் ஆகுது. அதாவது இந்த பின்னணி வச்ச உடனே கொஞ்சம் வாட்டர் வந்து டிஸ்பிளேஸ் ஆகுது.
ஆமாம் சார்.
வெயிட் ஆஃப் the water டிஸ்பிளேஸ்டை விட அந்த பின் மேலே மேல்நோக்கி செயல்படுது இல்லையா, அப்போர்ட் த்ரஸ்ட், மேல்நோக்கிய விசை, அது அதிகமாக இருக்கும்.
ம். ஆமாம் சார்.
அப்பதான் அது மிதக்கும்.
ஆமாம் சார்.
ரைட்டா? சமமாக இருந்தாலும் மிதக்கும். இன்கேஸ் இந்த பின்னோட சைஸ் பெருசாக இருந்துன்னு வச்சுக்கோ, அது நிறைய அளவு தண்ணியை வந்து வெளியேற்றும்.
மூழ்கி
Weight of the liquid displaced by the pin is greater than upward thrust.
Thrust
அந்த ஸ்டேஜில் பின் என்ன ஆகாது, மிதக்காது, மூழ்கிடும்.
மிதக்காது, மூழ்கிடும்.
அப்போ இந்த பின்னை போட்ட உடனே அது வெளியேற்றக்கூடிய நீரினுடைய எடை எதுக்கு சமமாக இருக்கணும்? மேல்நோக்கிய பரப்பு விசைக்கு சமமாக இருக்கணும்.
மேல் நோக்கிய பரப்பு சார் சமமாக இருக்கும்.
இந்த வாட்டர் இருக்கு இல்லையா, அது அப்போர்ட் த்ரஸ்ட், மேல்நோக்கிய ஒரு விசையை செலுத்தும். அந்த ரெண்டு விசையும் சமமாக இருந்தால் மிதக்கும். இல்லை மேல்நோக்கிய விசையினுடைய மதிப்பு அதிகமாக இருந்தாலும் மிதக்கும். ஆனால் வெளியேற்றக்கூடிய நீரினுடைய எடை, இந்த பின்னு வெளியேற்றுதுல்ல, அந்த நீருடைய எடை வந்து மேல்நோக்கிய விசையோட அதிகமாக இருந்துச்சுன்னா பின்னு மிதக்காது.
ஆமாம்.
பெரிய பின்னா போட்டால் மூழ்கிவிடும். இப்போ இந்த இழுத்து கட்டப்பட்ட சவு மாதிரி செயல்படுதுன்னு சொன்ன வச்சுக்கோ, பரப்பு விசை.
ஆமாம் சார்.
இந்த பரப்பு விசையை எந்த பொருள் குறைக்குதோ அதுக்கு சர்ஃபேக்டன்ட்னு பேரு. சர்ஃபேக்டன்ட், சர்ஃப் பொருள் துணிக்கு, it is a surfactant.
ஆமாம் sir.
இருக்கு சர்ஃபேக்டன்ட். அதில் எடுத்து கொஞ்சம் போடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த தண்ணியில் போடு, சைடில் சும்மா கொஞ்சம் போடு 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 போட்டு விடு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. போடு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
உள்ள போயிடுச்சு.
ஆமாம் சார்.
ஏன் உள்ள போச்சு தெரியுமா? அந்த பவுடர் வந்து ஒரு சர்ஃபேக்டன்ட் ஆக்ட் பண்ணுச்சு. அதாவது இந்த திரவத்தினுடைய தண்ணியினுடைய பரப்பு விசையை குறைச்சு விட்டுது. குறைச்ச உடனே அந்த இழுத்து கட்டப்பட்ட சவ்வு மாதிரி இருக்குல்ல, அந்த பண்பு குறைஞ்சிடுது. அப்போ பின் என்ன பண்ணுது?
மூழ்கி
உள்ள மூழ்கிடுச்சு. இந்த தத்துவத்தின் அடிப்படையில தான் நம்ம துணிக்கு சர்ஃபு போடுறோம்.
சர்ஃப் போகும்.
துணியில் உள்ள அழுக்க எடுக்குது. அப்போ சோப்பு வந்து என்ன பண்ணுது? ஒரு சர்ஃபேக்டன்ட் ஆக்ட் பண்ணுது. இல்லை சர்ஃபெக்சல் பவுடர் வந்து ஒரு சர்ஃபேக்டன்ட்டாக ஆக்ட் பண்ணுது. நீரினுடைய பரப்பு விசை குறைய குறைய அழுக்கு எடுக்கக்கூடிய தன்மை அதிகமாகும்.
அது
அதனால தான் ஜீன்ஸ் பேண்டெல்லாம் வெந்நீரில் சர்ஃப் போட்டு துவைச்சா நல்லா அழுக்கு போகும். அந்த காலத்தில் வெள்ளாவியில் வைக்கிறதும்பாங்க, நல்லா அழுக்கு போக்கி காட்டுவாங்க. இதுதான் இதனுடைய தத்துவம்.
இன்னொரு டவுட்டு சார். இல்லை, என்னன்னா இந்த மெத்தடை நம்ம டெய்லி டே லைஃப்பில் எங்கே சார்?
சொல் கேளு. எங்க பயன்படுத்தலாங்கிறியா? கிராமத்துல இந்த பாட்டி வைத்தியம் இருக்கும், மஞ்சகாமாலை அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அந்த பையனுக்கு மஞ்சகாமாலை இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடி அப்படிம்பாங்க. ஒரு பாட்டி என்ன பொண்ணு கொட்டாங்குச்சியை கொடுத்து இப்போ யூரின் பிடிச்சிட்டு வாங்க. எந்த ஆள் வரானா மஞ்சகாமாலை டவுட்டா யூரினை பிடிச்சி அது மேலே சோத்தை போடுவாங்க. சாதத்தை போட்டால் அந்த சாதம் மூழ்கிடுச்சுன்னு வச்சுக்கோ, அவருக்கு மஞ்சகாமாலை இருக்குன்னு அர்த்தம். மூழ்காம மேலேயே மிதக்குதுன்னு வச்சுக்கோ, அவருக்கு மஞ்சகாமாலை இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஜாண்டிஸ் இருக்குல்ல, பாதிக்கப்பட்டவங்க, ஜாண்டிஸ் வந்து பாதிக்கப்பட்டவங்க யூரின் இருக்குல்ல, அவங்க அந்த யூரினோட சர்ஃபேஸ் டென்ஷன் பரப்பு விசை வந்து குறைவா இருக்கும். நார்மலா இருக்கிறவங்களோட யூரின் இருக்குல்ல, அதனுடைய பரப்பு விசை அதிகமா இருக்கும். அப்போ நல்லா இருக்கிறவங்க யூரின்ல சாதத்தை போட்டா சாதம் மிதக்கும். ஜாண்டிஸ் பேஷண்டா இருக்காங்க, அவங்க யூரின்ல அந்த சாதத்தை போட்டீங்கன்னா என்ன பண்ணும்? சாதம் அடியில் போய் செட்டில் ஆகிடும். அப்புறம் அது மஞ்சள் கலரா இருக்கிறது இதெல்லாம் பேசிப்பாங்க. காரணம் இதுதான், செட்டில் ஆகலை, மேலேயே மிதக்குதுன்னா அவங்க நார்மலா இருக்காங்கன்னு அர்த்தம். அடியில் போயிடுச்சு சாதம் அப்படின்னா அவங்களுக்கு மஞ்சள் காமாலை இருக்குன்னு அர்த்தம். இந்த பிரின்சிபல் தான். ஓகேவா?
Thank you sir.
Good.